Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மார்கழி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடக்கிறது. எப்போ நடக்குது? மார்கழி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 20/12/2025 அன்று சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு இடம்பெயர்கிறார். அதே போல மார்கழி மாதம் 14ஆம் தேதி 29/12/2025 அன்று புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே தனுசு மனையில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்காங்க. ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாக மிதுனமனையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பலன்களை பற்றியும், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் நமக்கு உகந்தது என்பதை பற்றி டீட்டெயிலாக 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே வக்ர நிலையிலிருந்து வந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அதே சமயத்தில் உங்க ராசியை மீண்டும் குரு பகவானுடைய பார்வை இந்த மார்கழி மாதம் விழுகிறது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்க மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் முதல் தெளிவாகும். ஏன்னா கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகமனையில் அதிசாரமாக உட்கார்ந்திருந்தார். அதாவது இரண்டுக்குரியவன் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருந்தது. இப்போ தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மீண்டும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெறும், கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. அப்போ நீங்கள் நினைத்த, நீங்கள் கடந்த சில மாதங்கள் செய்ய முடியாத சில விஷயங்கள் இப்போ எடுத்து செய்வதற்கு இந்த மார்கழி மாதம் உகந்த மாதமாகவே இந்த கும்பத்துக்கு அமையும். அதாவது ஒரு மாதிரியாக ராகு வேற அங்கே உட்கார்ந்திருக்கார், பரபரப்பரன்ட்டே இருக்கும். அதாவது எது செய்தாலும் அங்கே ஏதாவது ஒரு குற்றம், ஏதாவது ஒரு தொந்தரவு உங்களுக்கு மனதளவில் உடலளவில் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சீராகும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசியை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அப்போ தனம் உங்களுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. அதனால என்ன, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். உங்க பேச்சு, அதாவது முதலில் கொஞ்சம் யோசிக்காமல் பேசிவிட்டு இப்ப வருத்தம் அடையக்கூடிய தன்மை. அப்ப என்னன்னு அர்த்தம்னா, உங்க பேச்சு அதன் மூலமாக இருந்து வந்த விளைவுகள் இப்ப அதை புரிஞ்சிட்டு இப்ப சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மார்கழி மாதம் உண்டு. அப்போ வாக்கு நன்றாக அமைய போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. தைரியம் நல்லா இருக்கும், வீரியம் நல்லா இருக்கும், துணிச்சல் நன்றாக இருக்கும், சுறுசுறுப்பு நல்லா இருக்கும், டிராவல் பண்ணக்கூடிய ஏற்ற அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது பத்திரப்பதிவு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அப்போ எங்கே நடக்கும்? ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க, அந்த வாங்கக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுத்து அதை ஸ்ட்ராங் ஆக்கி வாங்கக்கூடிய அந்த டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். அதாவது வீடு வாங்கிடலாம், இது வரைக்கும் ஆசிலேஷன் இருந்தவங்க இந்த மாதம் யோசிச்சு வாங்கிடலாம். அது எப்போ நிகழும்? அடுத்த மாதம், அதுக்கடுத்த மாதத்தில் செயல்முறைக்கு வரும். இப்போ உங்க மனசுல ஆழமாக ஒரு டிசிஷன், இதை செய்யலாம், இதை பண்ணலாம் அப்படிங்கிறத எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான் சொல்லணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு உங்கள் ராசி அன்பர்களுக்கு, அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவன் இந்த சுக்கிர பகவான். அவர் இந்த மாதம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அப்போ குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த மாதம் குரு சுக்கிர இணைவு பொருளாதாரம் ஏற்றத்தை தரும். பொருளாதாரத்தில் நல்ல, அதாவது என்ன சொல்றது, எங்காவது ஒரு பணம் தேங்கி இருந்தா கூட இப்போ உங்க கைக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு.
குழந்தை பாக்கியம், நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, குழந்தை பாக்கியம் எப்பொழுது? இந்த மார்கழி மாதம் அருமையா இருக்கு. குரு வக்ரமாக இருக்கார். கடந்த சில மாதங்களாக குரு அதாவது எங்கிருந்தார்? அதிசாரமாக 6ஆம் இடத்தில் இருந்தார். இப்ப 5ஆம் இடத்துக்கு குழந்தை ஸ்தானம் என்கின்ற இடத்துக்கே குழந்தை காரக கிரகம் வந்து அமர்ந்து வக்ரமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உக்ரமாக செயல்படும். அதாவது நிறைய செலவு செஞ்சிட்டோம் சார், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் சார். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பத்துக்கெல்லாம் இந்த மாதம் மார்கழி மாதம் குழந்தை பாக்கியம், அதுக்குண்டான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, ஒரு சிலர் குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் பேரு பாக்கியம், குழந்தைகளால் நலன்கள். அதாவது குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு இதுவரைக்கும் புரிஞ்சுக்காம இருந்தவங்க கூட இப்போ புரிஞ்சுக்குவாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், குழந்தைகள் தன் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய அனுகூலங்கள், இதெல்லாமே இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. அதுவும் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் சூப்பராக இருக்க போகுது. ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த மாதம் நல்ல செய்தியை கொடுக்கும். ஏன்னா சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு மனையில் இருக்க போறார், 11ஆம் இடத்துல இருக்க போறார். ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் அதிபதியினுடைய பார்வையில், அதாவது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு சூப்பரான, அதாவது குரு சூரியன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, சுக்கிர இணைவு, இந்த மாதிரி 11ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் வந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மை செய்யும் என்கின்ற விதிக்கு ஏற்ப இந்த மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் வந்து 11ல இணைய போகுது. அப்ப செவ்வாயால் நன்மை, சூரியனால் நன்மை, சுக்கிரனால் நன்மை, புதனால் நன்மை, குருவால் நன்மை. இந்த 4 கிரகங்களையும் குரு பார்வை இருக்கிறது. அப்ப 11ஆம் இடத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்க 4 கிரகங்கள் இருக்கு, சந்திரனும் இணைஞ்சிட போறார். ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ எங்க பார்க்காமல் இருக்கக்கூடிய ஒரு இதுன்னா சனி பகவான். அந்த சனியும் குருவின் வீட்டில் இருக்கிறது கூடுதல் பெரிய கெடுதல்களை கொடுக்க போவதில்லை. ஸோ இந்த மார்கழி மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தையும் உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம். நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலையில் திருப்தி இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலையில் இடிஞ்சு வந்த அந்த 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 நெருடல்கள், ஏதோ போகிறோம், ஏதோ இருக்கிறோம், ஏதோ வாங்குகிறோம், இந்த மாதிரி இல்லாமல் இப்போது கொஞ்சம் அந்த ஒரு சுறுசுறுப்போட, ஒரு தன்னம்பிக்கையோட, ஒரு நல்ல உழைக்கணும், நல்ல சம்பாதிக்கணும், நம்ம 4 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு நல்ல பேர் எடுக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். ஏன்னா கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கும், நிச்சயமாக கொடுத்துருக்கோம். ஏதோ ஒரு ரூபத்தில் மனம் நன்றாக இல்லை, குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக, பண ரீதியாக, கடன் ரீதியாக, ஹெல்த் ரீதியாக, தொழில் ரீதியாக பல சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருந்த கும்பத்துக்கு இப்போ இந்த மார்கழி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு பிரைட்டு, ஒரு வெளிச்சம் அடிப்பதை போன்ற ஒரு உணர்வு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தகப்பன் மூலமாக அனுகூலங்கள், சூரியனால் அனுகூலங்கள், அட்மினிஸ்ட்ரேஷனால் அனுகூலங்கள், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், அரசியல் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம், மார்கழி மாதம் எடுத்துக்கலாம். தெய்வத்தினுடைய அனுகூலம், தெய்வ கடாட்சம், குலதெய்வத்தினுடைய அருளாசி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அப்போ என்ன, குலதெய்வத்தை சென்று வழிபடுவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. சூப்பரான ஒரு நல்ல இதுதான். 8ஆம் இடத்தில் கேது இருக்கார். ஏதாவது ஒரு உபத்திரம் இருக்குது, ஏதாவது ஒரு ஹெல்த் ரீதியாக தொந்தரவு இருக்குது, மறைமுக எதிர்ப்பு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது விநாயகமூர்த்தியை சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.